பிரசாந்த், என்னடா ட்ராப் பண்ணிட்டு போலான்னு வந்தா இவங்க வீட்டுக்குள்ளே வாங்கன்னு இவ்வளோ கம்பல் பண்ணுறாங்களே. அதான்டா பிரீத்தினியா ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னு. ஓ ஓகேடா, வா உள்ளே போகலாம்.
சார் உள்ளே வாங்க சார். பிரசாந்த் சார் நீங்களும் தான் உள்ளே வாங்க.
ஆ வரேன் பிரீத்தி, நீ போம்மா, நாங்கள் வரோம்.
ஓகே சார் வாங்க.
ஓகேடா உள்ளே போகலாம் வா. பிரசாந்த், வசந்தி கார்த்திக்கும் வீட்டுக்கு போக சொல்லிட்டேன்டா. ஓகேடா, நம்ம இங்கே விசிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். ஓகேடா. என்னடா யாரையுமே காணும்? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. பேசாமல் கூப்பிட்டுலாமா? கூப்பிட்டுலாம்டா, என்ன ரொம்ப டைம் ஆகுது. ஓகேடா. பிரீத்தி, பிரீத்தி, இனியா, பிரீத்தி.
ஆ இந்த வரேன் சார்.
என்ன இனியா, அம்மா ரூமில் விட்டீங்களா?
ஆ விட்டாச்சு சார், தூங்கிட்டு இருக்காங்க.
ஓகே, அவங்கள கொஞ்சம் நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க நல்லா தூங்கட்டும்.
Okay sir.
பிரீத்தி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை சார், இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
ஓகே, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, சாப்பிடுங்க சரியா?
ரொம்பவே thank you sir, இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் கூட சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க.
It's okay, இதுக்கெல்லாம் thanks சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சார் இருங்க சார், காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
இல்லை இனியா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வசந்த் கார்த்திக்லாம் வீட்டுக்கு அப்போவே போயிட்டாங்க. ஸோ இன்னொரு நாள் வரும் கண்டிப்பாக. ஓகே
பிரசாந்த் சார், ஒரே ஒரு காஃபி தானே குடிச்சிட்டு போகலாம்ல?
பிரீத்தி, தப்பாக நினச்சிக்காதீங்க, டைம் ஆல்மோஸ்ட் 7 ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்குங்க, நாங்கள் இன்னொரு நாள் வரோம். ஓகே, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
ஓகே சார், ரொம்ப thanks.
ரொம்பவே thank you sir.
வந்ததுலேருந்து எவ்வளோ thanks சொல்கிறீங்க, பரவாயில்ல. ஓகே இனியா, பிரீத்தி, நாங்கள் கிளம்புறோம்.
Okay sir.
Iniya போயிட்டு வரேன்.
ம்
ஊன்னா
போயிட்டு வாங்க.
பிரீத்தி
ம்
போயிட்டு வரேன்.
Okay sir, thank you. ஏன் இனியா, இத்தனை நாளில் நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளே தானே பார்த்துப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம கூட ஆம்பளை துணைக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவங்க ரெண்டு பேருமே நின்று இவ்வளோ நேரம் வரைக்கும் நமக்காக சப்போர்ட்டிவாக இருந்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம் பிரீத்தி, அவங்கள நீ ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருந்த. ஆனால் அவங்க பாரு எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்கன்னு.
ச்சே ஆமாம் இனியா, இப்போ நினச்சா கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது.
பிரீத்தி, அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க, எவ்வளோ நேரம் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம் பிரீத்தி, அவங்க எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தாங்க?
நான் ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டு இருந்தேன்டி. அப்போ அவங்க ஆப்போசிட்டில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் பார்த்துட்டு என்னாச்சுன்னு கேட்டாங்க, சொன்னேன். அப்புறம் வாங்க நானே ட்ராப் பண்ணுறேன் அப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க.
ஓ அப்படியா? ஆனால் அவங்களுக்கு தேங்க்ஸ்ன்னு சொன்ன வார்த்தையெல்லாம் பத்தாதுடி, அவங்களுக்கு நம்ம எதனா செய்யணும்.
என்ன செய்ய முடியும், அவங்க ஒரு காஃபி குடிங்கனாலே குடிக்க மாட்றாங்க.
அவங்களுக்கும் டைம் ஆயிடுச்சுல்லடி, மணி 7 ஆயிடுச்சு. அவங்க வீட்லேயும் தேடுவாங்கல்ல, அதான் போயிட்டாங்க.
ஆ நீ தான் அப்படி சொல்லிக்கணும், அவங்களாம் பெரிய வீட்டில் உள்ளவங்க, அதனால தான் காஃபி குடிக்காமல் கூட போகிறாங்க.
பிரீத்தி, இப்போ தானே அவங்களை நல்லவங்கன்னு சொன்னேன், அதுக்குள்ளே பாரு நீ எப்படி பேசுகிறேன்னு.
ஆமாம், ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போயிருக்கலாம்ல.
அதான்டி ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தானே போனாங்க.
அதுவும் கரெக்டு தான். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அவங்க வீட்லேயும் தேடுவாங்கல்ல. நானும் பிரசாந்த் சாரை என்னென்னமோ நினச்சேன். ஆனால் அவர் இவ்வளோ நல்லவராக இருப்பான்னு சத்தியமாக எனக்கு தெரியாதுடி.
ஆமாம் பிரீத்தி, பணக்காரவங்களா இருக்கிறவங்க நிறைய பேர் நம்மள மாதிரி ஆளுங்கள ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பணக்காரவங்கங்கிற திமிரையே காட்டலடி.
ஆமாம் இனியா, நமக்காக இவ்வளோ நேரம் நின்று இருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா எப்பயோ கிளம்பி இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ தூரம் நம்மளை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அம்மாவை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. எவ்வளோ நல்லவங்கல்ல.
ஆமாம் பிரீத்தி, ஒவ்வொருத்தவங்க ஃபேஸ் பார்க்கும்போது ரொம்பவும் டெரர் பீஸாக இருப்பாங்க. ஆனால் உள்ள குழந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமாம் இனியா, அந்த குழந்தை லிஸ்ட்டில் இவங்க ரெண்டு பேரையும் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
சரி வா பிரீத்தி, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு தூங்கலாம்.
ஓகே இனியா, அம்மாவுக்கும் டேப்லெட் கொடுக்கணும், வா போகலாம்.
ஆனாலும் அந்த பொண்ணுங்க ரொம்பவே பாவம், இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் வெளியில் ஜாலியாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அவங்க அம்மா ஒரு ஆள் அந்த மூணு பொண்ணுங்களையும் இவ்வளோ தூரம் பார்த்துக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு ஒன்று அந்த மூணு பொண்ணுங்களும் ரொம்ப துடிச்சிட்டாளுங்க. பிரீத்தியை நம்ம ரொம்ப போல்டான பொண்ணுன்னு நினச்சுமே, பட் அவள் ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கா. அவள் அழுததை தாங்கவே முடியல. ஆமாம், அவள் அழுததுக்கு ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? டேய் பிரசாந்த், இருக்கியாடா? ஆ கீழ் உள்ளதா இருக்கேவா. என்னடா ஏதோ டீப் திங்கிங்ல இருக்க போல. சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இன்னைக்கு அந்த பொண்ணுங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்களே, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆமாம் பிரசாந்த், எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இனியாலாம் ரொம்பவே பயந்துட்டா. அவள் பயந்ததை நீ எப்படா பார்த்த? அவள் கண்ணில் தாண்டா. ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? டாய், அவள் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தா. அந்த டைம் அவள் கண்ணை பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு, அதுதான் நான் சொன்னேன். நிஜமாவே அந்த பொண்ணுங்க பாவம் தாண்டா. எனக்கும் அவங்க சுச்சுவேஷன் யோசிச்சா ரொம்ப கஷ்டமாக தாண்டா இருக்கு. எப்படிடா ஒரு அப்பாவுக்கு தான் பெத்த பிள்ளைங்களே பிடிக்காம இத்தனை வருஷம் பிரிஞ்சிருக்க முடியும்? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. பொண்ணுங்களா இருக்கறனால பிடிக்காம போயிடுச்சான். டேய், இதெல்லாம் சுத்த நான்சென்ஸாக இருக்குடா. நம்ம வீட்டில் பாரு, மஞ்சு ஒரு ஆள் தான் பொண்ணு, அதனாலேயே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க இன்னும் ரெண்டு பொண்ணு இருந்திருக்கலான்னு. இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ்லாம் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லைடா. அந்த பொண்ணுங்க அப்பா பாசத்துக்கு எவ்வளோ ஏங்கியிருப்பாளுங்க. ஆமாம் பிரசாந்த், அதுவும் பொண்ணுங்களுக்கு அப்பானா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அந்த பாசம்லாம் புரியாமல் அந்த மனுஷன் 10 வருஷமாக விட்டுட்டு போயிருக்காரு பாரு. இவங்கெல்லாம் என்ன மனுஷங்களோ. சரி விட்றா, அவரை பற்றி பேசி ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. சரிடா, நீ என்ன இந்த டைமுக்கு என் ரூமுக்கு வந்திருக்க? அது வந்து பிரசாந்த், நான் இனியாவுக்கு கால் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதை சொல்கிறதுக்காடா வந்த? இல்லைடா, கால் பண்ணலாமா வேணாமான்னு தெரில. ஆனால் எனக்கு கால் பண்ணி பேசணும்னு தோணுது, என்னாச்சுன்னு கேட்கணும்னு தோணுது. அதான் உங்ககிட்ட கேட்கலாம், பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டு போகலான்னு வந்தேன். நானே பிரீத்தி கால் பண்ணலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்டைம் ஆயிடுச்சுல, அதான் ஏதாவது நினச்சிப்பாங்களோன்ட்டு தான் நானும் சைலண்டாக இருக்கேன். நீ சொல்கிறதும் கரெக்டு தான் பிரசாந்த். அப்போ மார்னிங் கால் பண்ணி பேசிக்கலாம். ஆனால் பிரசாந்த், எனக்கு ஒரு மாதிரி இனியா அழுததும் என்னால் தாங்கவே முடியல. அது எந்த மாதிரி ஃபீலுன்னு கூட எனக்கு தெரிலடா. டாய், என்னடா சொல்கிற? ஃபீலா? ஐ மீன், அந்த பொண்ணுங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்குது. ஸோ அது மாதிரி மீன் பண்ணுறேன்டா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. டாய் டாய், ரொம்ப வளர்றடா பார்த்து. டாய் சும்மா இருடா, நிஜமாக இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எனக்கும் கஷ்டமாக தான்டா இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நீ கூட தான் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குங்கிற. அப்போ இந்த ஃபீல்க்கு என்னடா பேர்? அதுக்கு பேர் என்னன்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரில. ஒரு ஃப்ரெண்டான்னு வச்சுக்கோயேன். அந்த பொண்ணுங்க எப்படா உனக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்க? டாய் ஓட்டாதடா. ஓகே ஓகேடா, மார்னிங் கண்டிப்பாக கால் பண்ணி என்னன்னு கேட்கலாம். ஓகே ஓகேடா, சரி நீ தூங்கு, நான் மார்னிங் கால் பண்ணுறேன். சரிடா, குட் நைட்.
குட் நைட்டா. மார்னிங் எழுந்ததுமே பிரீத்தி கால் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கணும்.
தம்பி கார்த்திக், கார்த்திக் இருக்கியாடா? நீ வசந்த், யாராச்சும் இருக்கீங்களா இல்லையாடா? இந்த நேரம் பார்த்து தான் எங்கேயாவது போய் தொலைவானுங்க.
இவன் என்ன நடு வீட்டில் நின்று ஏலம் போட்டுட்ருக்கா? கிட்ட போய் என்னன்னு கேட்போம். அண்ணி, என்ன அண்ணி காலையிலேயே இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
ஐயோ அகிலா, உங்களுக்கு விஷயம் தெரியாதுல்ல, இன்னைக்கு தான் மஞ்சு வரா.
என்ன நீ சொல்கிறீங்க? என் மருமக வராளா?
ஆமா அகிலா, சர்ப்ரைஸ் பண்றேன்னு இன்னைக்கு காலையில தான் ஃபோன் அடிச்சு சொல்றா.
அப்படியா அண்ணி, ரொம்ப சந்தோஷம் அண்ணி.
சரிம்மா அகிலா, நீ பாரு, மஞ்சுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கணும், நான் போய் வேலையை பார்க்கறேன்.
அண்ணி இருங்க, நானும் வரேன். மஞ்சுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க, நானும் சமைக்கிறேன்.
சரிம்மா அகிலா வா.
சரி அண்ணி, நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன். இதுதான் நல்ல சான்ஸ், மஞ்சுவும் வந்துட்டா. இதை ஜெகன் கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும். முதல்ல அம்மா காரியை கரெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் பொண்ணு காரியை கரெக்ட் பண்ணணும். இந்த விஷயத்த சொல்லலாம்னு தேடினா நான் பெத்த கும்பிட்டேங்க எங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்கன்னு தெரியல. சரி, நம்மளும் போய் கூட மாட வேலை செஞ்சு அம்மா காரியை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணுவோம்.
அம்மா, அம்மா எங்கே இருக்கீங்க? எனக்கு ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வர முடியுமா?
டேய் கார்த்திக், இன்னைக்கு மஞ்சு வராடா, நான் கிச்சன்ல ரொம்ப வேலையா இருக்கேன், காஃபி எல்லாம் கேட்காத.
ரைட்டு, அவள் வரத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை, அவள் வந்ததுக்கப்புறம் என்ன நிலைமையோ. ஓகேம்மா, பாருங்க, நான் வெளில போயிட்டு வரேன்.
தம்பி 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு, மஞ்சு அழைக்க போகணும்.
ஆ ஓகேம்மா, ஓகேம்மா. சிபிக்கு கால் பண்ணி எங்கே இருக்கான்னு கேட்டுட்டே போகலாம். ஹலோ சிபி, நான் கார்த்திக் பேசுகிறேன்டா. சொல்லு மச்சி, எங்கடா இருக்க? இங்கே தான் கிரவுண்டில் மச்சி, வரியா? வரேன்டா. என்ன மேட்சா? ஆமாம் மச்சி, சீக்கிரமா வா. வரேன்டா. ஓகேடா. வீட்டில் இருந்து இவனுங்க கூட மொக்க போடுறதுக்கு ஜாலியாக கிரவுண்டில் ஏதாவது போய் ப்ளே பண்ணலாம். டேய் சிபி, என்னடா மச்சி இவ்வளோ லேட்டாக வர? மேட்சே முடிஞ்சிருச்சுடா. டேய் என்னடா சொல்கிற, அதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிருச்சா? ஆமாண்டா, மேட்ச் முடிஞ்சிருச்சு, நீ தான் லேட்டு. சரி விட்றா, இன்றைக்கே மழை வர மாதிரி இருக்குது, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். ஓகேடா, வெயிட் பண்ணு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகேடா. Good morning Prashanth. Good மார்னிங்டா. Yesterday night தான் அன்டைம் ஆயிடுச்சுன்னு கால் பண்ணல, இப்போது கால் பண்ணி கேட்கலாமா? யாருக்குடா? டேய் தெரியாத மாதிரி நடிக்காதடா, இனியா பிரீத்தி வீட்டுக்கு தான். ஓ அவங்களுக்கு கால் பண்ணலாம்டா. ஓகேடா, நீயே கால் பண்ணு. ஏன்டா நீயே பண்ணு? இல்லைடா நீயே பண்ணு. ஓகே, ஆனால் இனியா நம்பருக்கு தான் கால் பண்ணுவேன். ஓகேடா, யாருக்காவது கால் பண்ணு. ஹலோ இனியா.
ஹலோ, யார் நீங்க?
நீங்கள் யார்?
நான் உங்க தம்பி பேசுறேன், நீங்க யாரு?
நான் இனியா கூட ஒர்க் பண்ணுறேன், அவங்க பாஸ் பேசுகிறேன்.
ஓ அப்படியா? இனியாக்கா பிரீத்தி அக்கா தான் விளையாண்டுட்டு இருக்காளுவ.
விளையாடுறாங்களா?
டேய் இனியா ஃபோன்ல இருந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? யாருன்னே தெரியலக்கா, ஃபோன் அடிச்சாங்க, யாருன்னு கேட்டுட்டு இருந்தேன். சரி ஃபோனை கொடு. ஹலோ, யாருங்க?
நான் தான்.
நான் தான் சொன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஏன் உங்க அப்பா அம்மா பேர் வைக்கல?
இவளுக்கு கொழுப்பை பற்றியா? பிரசாந்த்.
ஓ சார் நீங்களா? Sorry sir.
Iniya பிரீத்திலாம் எங்க?
பிரீத்தி இனியெல்லாம் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க சார்.
விளையாடுறாங்களா? சின்ன குழந்தையா?
எப்பயாச்சும் போர் அடிச்சா விளையாடுவாங்க சார்.
ஓகே, நாங்கள் உங்கள் அம்மா பக்கம் தான் வரோம்.
Okay sir.
Okay. என்னடா ஆச்சு? வினோதினி தாண்டா பேசினா, இனியாவும் பிரீத்தியும் விளாண்டுட்டு இருக்காங்களாம். என்னது ப்ளே பண்ணுறாங்களா? என்ன ப்ளே பண்ணுறாங்களா? கண்ணாமூச்சி விளாடுறாங்களாம். என்னடா குழந்தையாடா அவளுக்கு. ஓகே வாடா, அப்படியே அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கார்த்திக் கூப்பிட்டு வரலாம். ஓகேடா.
ஹலோ அம்மா, நான் ஏர்போர்ட்கே வந்துட்டேன். எல்லாரும் எங்க இருக்கீங்க? மஞ்சுமா அதுக்குள்ள வந்துட்டியா? நாங்க இன்னும் வீட்ல இருந்தே கிளம்பலடா. அம்மா என்னதாம்மா பண்றீங்க? லக்கேஜ் எல்லாம் நிறைய இருக்குமா, எங்கம்மா அண்ணாலாம்?
அண்ணெல்லாம் கொஞ்சம் வெளில போயிருக்காங்கப்பா, நான் உடனே வர சொல்கிறேன். அப்போ நீங்கள் வர மாட்டீங்களா? என் தங்கமே, உன்னை அழைக்கிறதுக்கு எல்லாருமே வருவோம். நீ ஃபோன் கட் பண்ணு, நான் அண்ணாவுக்கு கால் பண்ணிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். ஓகேம்மா, நான் அப்போ இங்கேயே வெயிட் பண்ணுறேன். ஓகேடா தங்கம்.
ஏ நந்தினி, ஜகான், நந்தினி, ரெண்டு எங்கே தான் போய் தொலைஞ்சுதுங்களோ தெரில.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்கே தாண்டா போய் தொலைஞ்சிங்க? ஒரு செய்தி சொல்லலான்னு பார்த்தா எங்கே போய் தொலைகிறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அம்மா ரூமில் தாம்மா கிளம்பிட்டு இருந்தேன்.
எங்கே நீ கிளம்புற இப்போ?
அம்மா உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இன்னைக்கு மஞ்சு வரா.
டேய் உனக்கு எப்படிடா தெரியும்? அதை சொல்லலாம் தாண்டா நானே வந்தேன்.
அம்மா நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையில் கரெக்டாக இருக்கணுமா.
நீ தாண்டா என் புள்ள, உன் விஷயத்தில் கரெக்டாக இருக்க.
சரிம்மா நான் கிளம்பிட்டேன். ட்ரெஸ் நல்லா இருக்கா?
என் பிள்ளை எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அழகாக இருக்கும், ராஜா மாதிரி இருக்கடா.
சரிம்மா.
நான் பெத்ததுலேயே நீயும் உங்கள் அக்காவும் மட்டும்தாண்டா திறமசாலி. அந்த நந்தினி எதுக்குமே லாய்க்கு இல்லாதது. அவளை நம்பி வேற நான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன். உங்கள் அக்கா எப்போ ஊருக்கு வரான்னு கேளு ஃபோன் அடிச்சு.
சரிம்மா. நந்தினி எங்கம்மா?
அந்த தப்புலையே ஏன்டா நீ தேடுற? அவள் எங்கே நின்றுட்டு இருக்காளோ தெரியல.
ஓகேம்மா நான் கீழே போகிறேன். எப்போ அவங்கெல்லாம் கிளம்புறாங்கன்னு தெரியல. ஸோ நான் கீழே போகிறேன்.
ஓகேடா. ஏ இனியா, அந்த டைம் நீ தான் கண்ணை கட்டணும் சரியா? ஏ வினோவை கட்ட சொல்கிறீ? வினோவை தான் காணுமேடி. நம்ம ரெண்டு பேர் தான் ப்ளே பண்ணணும். நீ மட்டும் என்னை அவுட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு நீ எது கேட்டாலும் நான் செஞ்சு தரேன். நிஜமாவே செஞ்சு தரணும். ப்ராமிஸ்லி செஞ்சு தரேன். அப்படின்னா ஓகே. ஓகே கண்ணை கட்டவா? ஓகே கட்டு. வரவாடி. ஆ வா வா. பிடிச்சிருவேன் பிடிச்சிருவேண்டி. ஆ புடிடி புடிடி பார்ப்போம்.
என்ன மக்களே, கண்ணாமூச்சி விளாட்றீங்களா?
ஆமாம்மா, என்ன விஷயம் சொல்லுங்கள். இனியா வெயிட்ரி, நீ வாய்ஸ் வச்சுலாம் கண்டுபிடிச்சிக்கிட்ட வரக்கூடாது. வெயிட் வெயிட் வெயிட். ஓகேடி.
சரி மக்களே, பார்த்து விளையாடுங்க. கீழே கல்லெல்லாம் இருக்கு, கீழே கீழே விழுந்துடாதீங்க.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா, நீங்கள் போங்க.
சரி மக்களே, வினா எங்கம்மா?
அப்போ வீட்டுக்குள்ளே தாம்மா இருக்கா.
சரிம்மா.
என்னடி ஜூட்டா? ஆ ஜூட் ஜூட்.
என்னடா நிஜமாவே விளாண்டுட்டு இருக்காளுக? அதான் அவ தங்கச்சி சொன்னாலே.
ஏ பிரீத்தி, நான் உன்னை பிடிச்சிருவேன். அப்பையிலேருந்து பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் பிடிக்கலல்ல.
என்னடா ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்க மாதிரி விளாண்டுட்டு இருக்காளுக? அதான்டா எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
வரேன் வரேன், பிடிச்சிருவேன். முடிஞ்சா பிடிச்சிக்கொடி.
ஆ ஐயோ அம்மா.
ஏய் பிரீத்தி.
ஏ பிரீத்தி, நான் உன்னை பிடிச்சிட்டேன்.
ஐயோ என்னை விடுங்க.
ஏய் நான் என்ன வேணும், நான் உன்னை பிடிச்சிருக்கேன். நீ கீழே விழ போன, அதான் பிடிச்சேன்.
அதெல்லாம் ஓகே, அதான் பிடிச்சிட்டிங்களா, என்னை விடுங்க அப்போ.
விடுனா எப்படி விடுறது?
அப்புறம் விடாம விடுங்க.
விட்டாதான் கீழே விழுந்துருவியே.
ஐயோ காமெடி பண்ணுறீங்களா? விடுங்க என்ன.
ஏய் நிஜமாதான், விட்டா கீழே விழுந்துருவ.
கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்னை விடுங்க.
ஏய் பிரீத்தி, நீ என்ன லூசா? கீழே விழுந்தா அடிபட்டுரும்.
ஐயோ வேணும்னே பண்ணுறீங்களா? யாராவது வந்துருவாங்க, தப்பாக நினச்சிருவாங்க, என்னை விடுங்க.
என்ன பிரீத்தி கண்டுபிடிச்சிட்டேன்னா எதுவுமே பேச மாட்டேங்கிற, பேசுடி. கண்டுபிடிச்சிட்டேனா?
ஏய் இனியா, என்ன உங்களுக்கு?
வாயை திறக்காத, மாட்டிப்போம்.
மாட்டிப்போன்னு தெரியுதுல, அப்போ என்னை விடுங்க.
நீங்களா என்ன குழந்தையா கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்கீங்க?
வீட்டில் சும்மா இருக்க போர் அடிச்சிச்சு, அதான் விளாண்டுட்டு இருந்தோம்.
ஓஹோ, அப்போ மேடம்க்கு 5 வயசு தான் ஆகுது போல.
5 வயசு ஆனாலும் சரி 50 வயசு ஆனாலும் சரி, விளையாடணும்னு தோணா விளையாண்டுருணும்.
நல்லா தான் பேசுகிற.
ஐயோ பேசிக்கிட்டே இருக்காதீங்க, என்னை விடுங்க.
சரி சரிடி விடுறேன்.
ம் ஏ இனியா, இனியா. ஏ, என்னடி பிரீத்தி, நான் தான் உன்னை பிடிச்சிட்டேன்ல. இன்னைக்கு ஃபுல்லாக நான் சொல்ல தான் நீ கேட்கணும். ஆமாம், கிழிச்சிட்டேன். கண்ணில் இருக்க கட்டை அவுத்துட்டு பாரு யார் பிடிச்சிருக்கன்னு. என்னடி மாற்றி வினோவை பிடிச்சிட்டனா?
யாரு? ஐயோ நீங்களா?
ஆமாம், நான் தான்.
ஐயோ சாரிங்க, நான் பிரீத்தி நினச்சி தான் பிடிச்சிட்டேன். Sorry sorry.
ஓ, பிரீத்தி நினச்சி தான் பிடிச்சியா?
ஆமாம், நான் பிரீத்தி நினச்சி தான் பிடிச்சேன். என்ன விடுங்க.
நான் ஒன்றும் பிடிக்கலையே, நீ தான் என்ன பிடிச்சிருக்க.
ஐயோ நல்லா பாருங்க, நீங்கள் தான் என் கையை பிடிச்சி வச்சிருக்கீங்க.
எப்படிடா நமக்கு சீன் அமையும் முதல்ல இவனுக்கும் சீன் அமைஞ்சிருது. நீயும் நல்லா தாண்டா வாழ்ற. ஹலோ மேடம், நான் உங்களை கட்டி பிடிக்கல, நீங்கள் தான் ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஐயோ நான் பிரீத்தி நினச்சி தாங்க பிடிச்சேன், நீங்கள் தெரிஞ்சுதான் பிடிச்சிருக்க மாட்டேன்.
ஓ, நானும் தெரிஞ்சிருந்தா பிடிச்சிருக்க மாட்டியா? சரி வா, நம்ம கண்ணாமூச்சி ஆடலாம்.
சார் பிரசாந்த் பிரீத்தியெல்லாம் இங்கே தான் இருக்காங்க, ஏதாவது நினச்சிப்பாங்க, என்னை விடுங்க.
அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. ஏதோ நான் வந்து உன்னை பிடிச்ச மாதிரி இப்போ ஒவ்வொரு சீன் போட்டா.
ஐயோ சாமி, நான் தான் தெரியாமல் பிடிச்சிட்டேன், என்னை விடுங்க.
சரி ஓகே போ.
நீங்கள் எங்க எங்க?
நாங்கள் உங்கள் அம்மாவை தான்மா பார்க்க வந்தோம். என்ன அகில், ஒரே ஜாலியாக இருக்க போல. டேய் பிரசாந்த், நான் எதுவும் பார்க்கலன்னு நினைக்காத. டேய் கொன்றுவா உன்னை.
ஐயோ ரெண்டு பேரும் சும்மா இருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவை தானே பார்க்க வந்தீங்க, அப்போ அம்மாவை தானே பார்க்க போகணும்.
நாங்கள் உங்கள் அம்மா மட்டும் தான் பார்க்க வந்தோம். உங்கள் வீட்டுக்கு வரணும்னா இப்படி தானே வரணும். நீங்கள் தான் வாசல்லே கடந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
இனியா, இவனுங்க மட்டும் எது சொன்னாலும் பாயிண்ட் பிடிச்சிருவானுங்க. சரிவா நம்ம உள்ளே போகலாம்.
அம்மா உள்ளே தான் சார் இருக்காங்க, உள்ளே வாங்க.
ஹலோ சொல்லுங்கம்மா.
தம்பி எங்கப்பா இருக்கீங்க?
இங்கே தான்மா சிபி வீட்டில் கார்த்திக் கூப்பிட்டு வந்தோம்.
ஓ அப்படியாப்பா, கொஞ்சம் சீக்கிரமா கார்த்திக் கூட்டு வாங்கப்பா, மஞ்சு வந்துட்டாலாம்.
என்னது, அதுக்குள்ளே மஞ்சு வந்துட்டாளா?
ஆமாப்பா, ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கா, கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா?
ஆமாம், அந்த வந்துட்டோம்.
சரிப்பா, நீங்க சீக்கிரமா வாங்க, நான் ஃபோன் வைக்கிறேன்.
ஆ ஓகேம்மா. யாருடா வந்திருக்கா? டேய் மஞ்சு வந்துட்டாளாண்டா, ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம், சீக்கிரமாக போகணும். என்னது அதுக்குள்ளே மஞ்சு வந்துட்டாளா? ஓகே அப்போ கிளம்புடா, ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவ்வளோ அசால்ட்டாக நின்றுட்டு இருக்கா. சரி வாடா போகலாம். Okay Preethi, Iniya bye. Okay bye, அம்மாவை பார்த்துக்கோங்க, இன்னொரு நாள் நாங்கள் வரோம் கண்டிப்பாக. ஓகே பாய்.
ஆ ஓகேங்க, பாய்.
என்ன பிரீத்தி, பாய்.
ம் பாய்.
அம்மா அம்மா
ஆ இந்த வந்துட்டேன்டா.
சீக்கிரமா வாங்கம்மா. எங்கம்மா இருக்கா மஞ்சு?
வரேன் வரேன். டேய் மஞ்சு ஏர்போர்ட்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப நேரம் ஆச்சுடா கால் பண்ணி, சீக்கிரமா கிளம்புங்க.
அம்மா முன்னாடியே சொல்லக்கூடாதம்மா, கரெக்டாக அந்த டைமுக்கு சொல்கிறீங்க. அவள் கால் பண்ணி எவ்வளோ நேரமாச்சு?
டேய் அவளே சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு அப்பப்போ தான் கால் பண்ணி சொல்றானா, என்னடா பண்றது?
அவளுக்கு இருக்கு.
அகில் அவ சின்ன பொண்ணுப்பா, சர்ப்ரைஸ் பண்ணிட்டு தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கா, விடு விடு.
ஓகேம்மா, நாங்கள் ஏர்போர்ட் கிளம்புறோம்.
ஓகேப்பா, புள்ள பத்திரம் பத்திரமா அழைச்சிட்டு வாங்க.
ஓகேம்மா ஓகேம்மா. பிரசாந்த், அகில், நானும் வரேன் மஞ்சு கூப்பிட. இல்லை ஜெகன், உனக்கு எதுக்கு சிரமம், நீ வீட்டிலே இரு.
பிரசாந்த் அதான் ஜெகன் வரேன்றால, அவனே கூட்டு போங்க.
ஆமா அத்தை, நானும் போயிட்டு வரேன். ஓகே ஜெகன் வா. அகில் கார் ரெடியாக வெளில நின்றுட்டு இருக்கு. ஓகேம்மா போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா.
பிரசாந்த் மஞ்சு கால் பண்ணுறான். ஓகேடா. ஹலோ மஞ்சு, எங்கடாமா இருக்க?
ஹலோ பிரசாந்த் அண்ணா சொல்லுண்ணா. வெயிட்டிங் ஏரியால தானே இருக்கேன்.
ஓகேடாம்மா, நாங்கள் ஏர்போர்ட் வாசலில் தான் நிற்கிறோம். அப்படின்னு நீ நடந்து வரியா?
ஓகே அண்ணா வரேன்.
ஓகேடாம்மா, அப்படியே வா, நாங்களும் உள்ள வரோம். டேய் எங்கடா இருக்கலாம்? அவ உள்ள வெயிட்டிங் ஏரியாவில் தான் உட்காந்துருக்காளாண்டா. பிரசாந்த் அப்போ நம்மளே போகலாம்டா வா. ஆமா அகில், நம்மளே உள்ளே போய் கூட்டு வந்துடலாம். ஓகேடா வாங்க போகலாம்.